இப்போ உங்கள் கையில் வந்து train ticket இருக்கா? அதுவும் வந்து ஸ்லீப்பர் கிளாஸோ அல்லது செகண்ட் கிளாஸ் டிக்கெட்டோ இருக்கா? கண்டிப்பாக இன்னும் மூணு மணி நேரத்தில், அதாவது ஒரு train கிளம்புறதுக்கு சார்ட் ப்ரிப்பேர் ஆகிறதுக்கு ஒரு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான லக் அப்படிங்கிறது காத்துக்கிட்டு இருக்கு. அதை பற்றின முழுமையான விஷயத்தை தான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து ஃபுல்லாக பார்த்துட்டு வாங்க. நம்ம சேனலுக்கு பார்த்தா நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்தியன் ரயில்வே இது சம்பந்தமான ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷனை வந்து சொல்லியிருக்காங்க. இது ஆல்ரெடி வந்து எல்லா ட்ரெயின்லையுமே, அதாவது ஸ்லீப்பர் கிளாஸ் இருக்கக்கூடிய எல்லா ட்ரெயின்லையுமே யூஸ் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். அதே நேரத்தில் அதில் ஒரு சில அப்டேட்டும் கொண்டு வந்திருக்காங்க. அந்த இன்ஃபர்மேஷன் நீங்கள் கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்கணும். அதனால வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டு வாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மிக மிக முக்கியமானது வந்து உங்கள்கிட்ட வந்து ஸ்லீப்பர் கிளாஸ் டிக்கெட் இருந்தாலே போதும், உங்களுடைய டிக்கெட் பார்த்தீங்கன்னா தேர்ட் கிளாஸ் டிக்கெட்டாக வந்து மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சேம் அதே எக்ஸ்ட்ரா நீங்கள் எந்த அமௌண்ட்டுமே கொடுக்காம பார்த்தீங்கன்னா அதே ஃபேர்லேயே நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணலாம். இதற்கான ஒரு சில விதிகள் இருக்கு. நீங்கள் டிக்கெட் புக் பண்ணும் பொழுதே ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து மிஸ் பண்ணாமல் நீங்கள் வந்து பண்ணியிருக்கணும். நிறைய பேர் வந்து இந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணி ஸ்லீப்பர் கிளாஸ்ல இருக்கக்கூடிய அவங்களுடைய பொசிஷனை ஏசி கோச்சுக்கு வந்து மாற்றிக்கிறாங்க. அதுவும் ஆட்டோமேட்டிக்காகவே வந்து அப்கிரேட் ஆகும். இவங்க போய் எந்த ஒரு மாற்றமும் பண்ணுவதில்லை. ஐஆர்சிடிசியில் இருக்கக்கூடிய டெக்னாலஜி பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா உங்கள் டிக்கெட்டை வந்து ஏசி டிக்கெட்டாக மாற்றி கொடுத்துரும். இதுக்கு நீங்கள் முக்கியமாக பண்ண வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். அதே மாதிரி தக்கல்ல புக் பண்ணவங்களுக்கும் இந்த ஆஃபர் அப்படிங்கிறது தற்பொழுது வந்திருக்கிறதா வந்து அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. முக்கியமா இந்த இடத்துல நீங்க பார்க்க வேண்டியது ஸ்லீப்பர் கிளாஸ் டிக்கெட் நீங்க வந்து புக் பண்ணும் பொழுது அல்லது செகண்ட் கிளாஸ் டிக்கெட் நீங்க புக் பண்ணும் பொழுது ஃபர்ஸ்ட் சார்ட் ப்ரிப்பேர் ஆகிறதுக்கு நான்கு மணி நேரத்துக்கு முன்னாடி, அதாவது train கிளம்புறதுக்கு நான்கு மணி நேரத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இந்த இன்ஃபர்மேஷன் கன்ஃபார்மா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். இதே நேரத்தில் நீங்க டிக்கெட் புக் பண்ணும் பொழுது பார்த்தீங்கன்னா ஆட்டோ அப்கிரேட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டிக் மார்க் இருக்கும். அந்த டிக் மார்க்கை நீங்க டிக் பண்ணி நீங்க ஃபில் பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு இந்த ஆப்ஷன் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். இப்போ உங்களுக்கு பத்து மணிக்கு train, உங்க டிக்கெட் பார்த்தீங்கன்னா அப்படியே ஏசி கோச்சுக்கு மூவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அண்ட் நீங்க டிக்கெட் புக் பண்ணது எஸ் டுவெல்ல புக் பண்ணிருப்பீங்க, அறுபத்தி ஒன்னாவது பெர்த்துக்கு வந்து புக் பண்ணிருப்பீங்க. ஆனா இது வந்து ஆட்டோ அப்கிரேட் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணும்போது இது வந்து ஏசி கோச்ல ஏதாவது ஒரு நம்பருக்கு வந்து மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதை எல்லாருமே வந்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த ஒரு ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இந்தியன் ரயில்வேல வந்து இருக்கு. இது இப்போ பார்த்தீங்கன்னா தக்கல் டிக்கெட்டுக்கும் வந்து அவைலபிள் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதே நேரத்தில் இந்த டிக்கெட் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து ஆட்டோ அப்கிரேட் ஆகும். அது ஆகும் எப்போ ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா train கிளம்புறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி உங்களோட பிஎன்ஆர் நம்பர் வந்து செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா காலைல செக் பண்ணியிருப்பீங்க, எஸ் டுவெல்ல அறுபத்தி ஒன்றாவது சீட் காமிச்சிருக்கோம். அதிலே போயிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா வேற ஆள் உட்காந்துருப்பாங்க. ஏன்னா கரண்ட் பெர்த் அப்படின்னு பார்க்கும்பொழுது வந்து இது ஆட்டோ அப்கிரேட் கொடுத்துருக்கனால பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஆகும். அதனால வந்து train கிளம்புறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு வாட்டி நீங்கள் பிஎன்ஆர் நம்பர் செக் பண்ணீங்கன்னா அந்த நேரத்தில் உங்களுடைய சீட் வந்து எங்கே இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அப்படி செக் பண்ணும்பொழுது ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுடைய சீட் அப்படிங்கிறது ஏசி கோச்சுக்கு மாறி இருப்பதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. இது வந்து எந்த நேரத்தில் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பீக் டயத்தில் வந்து நடக்காது. பீக் டயம் அப்படின்னா வந்து ஏசி கோச் பெட்டி எல்லாமே ஃபில்லாக இருக்கும். அந்த நேரத்தில் வந்து உங்களை வந்து ஸ்லீப்பர் கிளாஸ்லேருந்து ஏசி கோச்சுக்கு வந்து மாற்ற மாட்டாங்க. ஏன்னா அதெல்லாம் ஆல்ரெடி ஃபுல்லாக இருக்குது. ஏசி கோச் எப்போ ஃப்ரீயாக இருக்கோ அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களை ஸ்லீப்பர் கிளாஸ் வந்து ஏசி கோச்சுக்கு பார்த்தீங்கன்னா சேஞ்ச் பண்ணுவாங்க. இதெல்லாம் எதுக்கு பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரெயினோட சேஃப்டிக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுறாங்க. ஏன்னா எல்லா பெட்டியுமே குறிப்பிட்ட வெயிட்டில் பார்த்தீங்கன்னா ட்ராவல் பண்ணுவோம். ஒன்று பார்த்தீங்கன்னா வெயிட் இல்லாமல் இருந்துச்சுன்னா அது வந்து ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஸ்லீப்பர் கிளாஸில் இருக்கக்கூடியவங்களை வந்து ஏசி கோச்சுக்கு வந்து மாற்றுவாங்க. நெக்ஸ்ட் முக்கியமான விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து இது வந்து ஸ்லீப்பர் கிளாஸ்க்கு மட்டும் கிடையாது, செகண்ட் சீட்டிங் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு வந்து இந்த ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து நான் கொஞ்சம் டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்ல போகிறேன், அதை நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு வந்து தெரியும். இப்போ நீங்கள் ஸ்லீப்பர் கிளாஸ் புக் பண்ணியிருக்கீங்கன்னா உங்களோட டிக்கெட் வந்து தேர்ட் கிளாஸ் ஏசி அல்லது செகண்ட் கிளாஸ் ஏசிக்கு போவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. இதுவே வந்து செகண்ட் கிளாஸ் புக் பண்ணியிருக்கீங்கன்னா உங்க வந்து பார்த்தீங்கன்னா சிசி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த டிக்கெட்டுக்கு மாறுவதற்கான அந்த கிளாஸ்க்கு மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து ஏசி கோச் புக் பண்ணியிருக்கீங்க, அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா அப்கிரேட் ஆகுங்க. நீங்கள் டூ கிளாஸில் புக் பண்ணியிருக்கீங்கன்னா ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஏசி வந்து ஃப்ரீயாக இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து மூவ் ஆயிரும் ஆட்டோ அப்கிரேட் கொடுத்தா. இதுவே சிசி புக் பண்ணிருக்கீங்கன்னா எக்கனாமிக் கிளாஸ் ஈசிக்கு வந்து மூவ் ஆயிரும். இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணிக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். கரண்ட்லி வந்து I R C T C ticket booking system இந்த மாதிரி ஒரு ஃபார்முலா வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை சவுத்தர்ன் ரயில்வேயும் பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. தற்பொழுது வந்து இது தக்கல் டிக்கெட்டுக்கும் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. இவ்வளோ தான் அந்த வீடியோ. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்டோட ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ நம்ம போகணும் தான். பாய்.